கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத சோமவார பிரதோஷம் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அறநூறு ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீட்டிருக்கும் நந்தி பகவானுக்கு ஐப்பசி மாத சோமவார பிரதோஷத்தை முன்னிட்டு எண்ணெய் காப்பு சாற்றி பால் தயிர் பஞ்சாமிருதம் தேன் நெய் இளநீர் எலுமிச்சை சாறு திருமஞ்சனம் மஞ்சள் சந்தனம் அபிஷேக அரிசி மாவு உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது அதன் தொடர்ச்சியாக நந்தி பகவானுக்கு பட்டாடி உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு வெள்ளி கவசம் சாற்றப்பட்டது பின்னர் ஆலயத்தில் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு நந்தி பகவானுக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரதியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஐப்பசி மாத சோமவார பிரதோஷத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்